ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவர் பெயர் பழனிசாமி. பினாங்கு மலைக்கு செல்லும் கம்பிவண்டி நிலையத்தில் சொல்லி மாளாத கூட்டம். பழனிசாமி ஒரு முடிவிற்கு வந்தவராய் வரிசை பிடித்து நின்றவர்களோடு ஒருவரானார். வரிசை பாம்பு போல் வளைந்து பக்கத்தில் இருந்த நான்கைந்து வீடுகளையும் கடந்து போய் கொண்டிருந்தது. அருகில் இருந்த மர நிழலில் ஒதுங்கினார் கவிதாவும் அவள் அத்தை பார்வதியும். அத்தை வேண்டாம் என்று சொன்னால் மாமா கேட்கிறார்களா? பாருங்கள் எவ்வளவு கூட்டம். கவிதா சலித்து கொண்டாள். பரவாயில்லடா கண்ணு, நீதான் நாளைக்கு பயணமாகிறையே, இதையும் பார்த்துவிட்டு போ. அத்தை அன்போடு தடவி கொடுத்தாள் தன் தமையன் மகளை. சிங்கப்பூருக்கு திரும்ப போவதை எண்ணியதும் கவிதா வசந்தத்தின் வசமானாள். ஒரு வாரமாக அவள் பட்ட துன்பம் ஓயப் போகிறது, மனப்புழுக்கம் மறையப் போகிறது, பிரிவு துயர் நீங்கப் போகிறது. நாளை என்பது இக்கணமாக இருக்கக்கூடாதா? அமுதன். கம்பி வண்டி மலையுச்சியை நோக்கி ஏறிக்கொண்டிருந்தது. கவிதாவின் சிறகுகள் உடைய குதிரைகள் பூட்டிய எண்ணரதம் சிங்கப்பூரை நோக்கி இறங்கிக் கொண்டிருந்தது. மலையுச்சியை அடைந்தனர். அந்த வெளிச்சமான பகல் பொழுதிலேயே குளிர் மிதந்திருந்தது. மழை பனி போல் பொழியத் தொடங்கியது. குளிர்காற்று கவிதாவின் உடலை தழுவி முத்தமிட்டு சென்றது. ஒரு வெண்மேகம் அவளை உரசிவிட்டு சென்றது. அவ்வெண்மேகம் அமுதனாக மாறி குறும்பு செய்தது. பழனிசாமி வளவள என்று அறுத்து கொண்டிருந்தார். அத்தையும் தன் கணவனுக்கு சளைக்கவில்லை. சிட்டுக்குருவிகள் போல் ஆண்கள் பெண்கள் சுற்றுப்பயணிகள். அந்த மலையுச்சி கலகலப்பாய் இருந்தது. ஆனால் அந்த சூழ்நிலையிலும் கவிதாவிற்கு தனிமை. வாமா, கோயில் அர்ச்சனை செய்துவிட்டு போவோம் என்று மாமா கூறியதும் கவிதா கற்பனை தேரிலிருந்து பொத்தென்று கீழே விழுந்தாள். அந்த மலையுச்சியின் ஒரு புறத்தில் முருகன் கோயில் அழகாக அடக்கமாக இருந்தது. குன்றிருக்கும் இடமெல்லாம் குடியிருக்கும் குமரன் கோயில். ஐயர் தீபத்தை முகத்தருகே நீட்டினார். அமுதனே தன்னை ஆளும் தலைவனாய் வர வேண்டுமென வேண்டிக் கொண்டு தீபத்தை கண்களில் ஊற்றிக்கொள்ளும் போது அவள் முகத்தில் செம்மை படரலாயிற்று. அழகிய முகத்தில் தோன்றியிருக்கும் பருக்கள் போல அவள் அருமையாக வளர்க்கும் ரோஜா பாத்தியில் களை தோன்றியிருந்தது. அவற்றை நீக்கிவிட்டு அவள் தலை நிமிர்ந்த போது அவன் நின்று கொண்டிருந்தான். அவளையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டு வேறு நின்றான். 2 நாட்களாக இப்படித்தான் நிற்கிறான். சரியான நேரத்தில் எதிரெதிரே அமைந்துள்ள அடுக்குமாடி வீடுகளில் இதுதான் ஒரு வசதி. முதல் நாளில் கவிதாவுக்கு ஒன்றும் தோன்றவில்லை. ஆனால் இன்று அவள் இதயத்தின் மென்மையான மூளையை ஏதோ ஒன்று நெருட ஆரம்பித்தது. கம்பளி பூச்சி உடலில் ஊர்ந்தது. ஒரு வாரத்திற்கு பிறகு இருவரும் தனிமையில் சந்தித்த போது அவளால் எதுவுமே பேச முடியவில்லை. அவன் ஏதேதோ சொன்னான். அவள் கண்ணை மூக்கை உடலை வர்ணித்து கொண்டே போனான். அவளுக்கு வெட்கம் தாங்க முடியவில்லை. இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு சிட்டாய் பறந்து விட்டாள். அவனுக்கு ஏமாற்றமாய் போய்விட்டது. இன்னொரு நாள் மத்தியானத்தில் தன் வீட்டிற்கு வருமாறு சைகை காட்டினான். அவன் தாயார் பகலுணர்வுக்கு பின் உறக்கம் போட்டுக் கொண்டிருந்தார். அவனை பற்றி தான் தெரிந்து கொள்ளுவோமே என்ற ஆவலில் அவன் வீட்டை அடைந்தாலும் அவன் வீட்டிலுள்ளோர் என்ன நினைப்பார்கள் என்ற தயக்கத்துடன் கதவின் அருகே நின்று விட்டாள். வா கவிதா, என்ன தயக்கம்? அமுதன் அவள் கையை பிடித்து உள்ளுக்கிழுத்து கதவை சாத்தினான். வீடு வெறிச்சோடி கிடந்தது. மருந்துக்கு ஒரு பொருள் கூட இல்லை. புதிதாய் வீடு கிடைத்திருக்கும் போலிருக்கிறது. இனிமேல் தான் அவர் பெற்றோர் குடிவர வேண்டும் என்றெண்ணினாள். ஒரு நாற்காலி கூட இல்லையே உட்காருவதற்கு. என் கைகள் இருக்கின்றனவே உன்னை தாங்கிக் கொள்ள, அது போதாதா? கண்ணை சிமிட்டுக்கொண்டே கூறினான் அவன். அவனுள் ஒரு அவலட்சணமான எண்ணம் உருவாகி கொண்டிருந்தது.
உங்கள் பெற்றோர் எங்கு இருக்கிறார்கள்? கூட பிறந்தவங்க இருக்காங்களா? எங்க அவர்களை காணோம்? அவள் தொடர்ந்து பேச வாய்ப்பு கொடுக்காமல் அவன் வலிய கரம் அவள் வாயை பொத்தியது. கவிதா, வரலாற்றை தெரிந்து கொள்ளும் நேரமா இது என்று கூறியபடி பொறுமை இழந்து அவளை இறுக அணைத்தான். அவன் உடல் நெருப்பாய் சுட்டது. வேண்டாம், இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, விடுங்க என்ன. அவன் விடுவதாக இல்லை. என்ன மனிதன் இவர், ஏதாவது ஆசையாக பேசுவோம் என்று இல்லாமல் வலுக்கட்டாயமாய் அவனை பிடித்து தள்ளினாள். சரி சரி, நான் இன்னொரு நாளைக்கு எல்லாரும் இருக்கும்போது வரேன், இது சரியில்லை என்று கூறி அவனை பழித்து காண்பித்து விட்டு திரும்புகையில் கதவை படார் என்று சாத்தினான். அது அவள் முகத்தில் அறைவது போலிருந்தது. கவிதா வீட்டிற்கு வந்து 10 நாட்கள் ஆகிவிட்டன. ரோஜா செடிக்கு தண்ணீர் ஊற்றுகிறாள், களை பறிக்கிறாள், நிமிர்ந்து எதிர் வீட்டை பார்க்கிறாள். இல்லை, அங்கு அமுதன் இல்லை. ஆனால் இப்போது அந்த வீடு கலகலப்பாக இருக்கிறது. ஆண்களும் பெண்களும் வருவதும் போவதுமாக இருக்கிறார்கள். ஒரு நாள் பொறுமை இழந்து தன் தாயாரிடமே கேட்டுவிட்டாள். அந்த வீட்டில் புதிதாக குடி வந்திருந்தானே ஒரு பிள்ளை, அவன் மனைவி தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிறாள். நல்ல பெண், நான் கூட போய் பார்த்து வந்தேன். சம்பந்தமில்லாத கதையை போல் பிடிப்பின்றி பேசி முடித்தாள் தாய். சம்பந்தப்பட்டவளுக்கு உலகமே இருண்டது. இடி. ஒரே மாதத்தில் பாதி உடம்பாய் மெலிந்து போனாள் கவிதாய். அவளுக்கு எதுவுமே பிடிப்பற்று போய்விட்டது. அவளுக்கு இப்போது எல்லாமே பூரணமாக விளங்கியது. அமுதன், அவன் அவசரம், அவன் நடவடிக்கை எல்லாமே திட்டமிட்டு நடத்தியவை. ஒரு தடவை கூட உங்களுக்கு திருமணமாகிவிட்டதா என்று கேட்டதில்லை அவள். அப்படி கேட்க வேண்டும் என்று தோன்றியதில்லை. திருமணமானவர்கள் அந்நிய பெண்களோடு எப்படி உறவாடுவார்கள்? அவள் தகப்பனார் பிற பெண்களுடன் பேசுவது கூட இல்லை. அப்படித்தான் எல்லாரும் என்று நினைத்து விட்டாள். பாவம், ஒருத்திக்கு உரிமையான பிறகு மற்ற பெண்களை ஏறெடுத்து பார்க்கும் அளவிற்கு, காதல் மொழி பேசும் அளவிற்கு, தொட்டு விளையாடும் அளவிற்கு பண்பாடு பாழாகிவிட்டதா? கடவுளே, உலகம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? நாம் எங்கே போகிறோம்? நுரைக்குள்ளே கொதிக்கும் பாலாய் கவிதா தன் பெற்றோருக்கு தெரியாமல் தினசரி குமருகிறாள். பள்ளி படிப்பை முடித்ததும் அவள் வேலைக்கு செல்ல ஒத்துக்கொள்ளவில்லை கவிதாவின் தந்தை. மகளின் பாதுகாப்பில் அத்தனை கரிசனம் அவருக்கு. வீட்டிற்குள்ளே அடைந்து கிடந்து விட்டதால் வெளியுலகத்தின் வண்ணங்களை அவள் அறிய வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. ஒரு நாள் எதிர்பாராத வகையில் அமுதன் முன் நின்றாள் கவிதா. வழியை மறைத்து கொண்டு அவளை பார்த்து பல மாதங்கள் ஆயின. அவன் அடிவயிற்றில் பட்டாம்பூச்சி பறந்தது. சுற்றுமுற்றும் கலவரத்துடன் அமுதன் பார்த்து கொண்டான். பிறர் பார்த்துவிடப் போகிறார்கள் என்ற அச்சமோ கவிதா பாதையை விட்டு அசைவதாக இல்லை. நான் வீட்டிற்கு போக வேண்டும். இப்படி நான் சொன்ன போதெல்லாம் நீங்கள் விடுவதே இல்லையே, மறந்து போய்விட்டதா? அது நான் உங்களோடு கொஞ்சம் பேச வேண்டும். என்ன? எப்போது? இப்போது. அந்த சீன கோயிலுக்கு வாருங்கள். என்ன பேச வேண்டியிருக்கிறது? என் பின்னாலேயே வாருங்கள். வர மறுத்தால் உங்கள் பின்னால் நான் வர வேண்டியிருக்கும், உங்கள் இல்லம் வரை. கவிதா வேறு ஒன்றும் பேச தேவையில்லை என்பது போல் விடுவிடு என்று நடந்தாள். அமுதன் மருண்டு மருண்டு பார்த்தபடி அவளை துறந்தான். சீன கோயிலை அடைந்து அமுதன் தான் முதலில் பேச்சை துவக்கினான். கவிதா, உன்னை அடைய முயன்றேன், மறுக்கவில்லை. ஆனால் உன்னை வற்புறுத்தவில்லை. என் மீது நீ பழி சுமத்த முடியாது. ஏன்னா நான் எந்த பாவமும் செய்யவில்லை. அவன் மெதுவாக தொடங்கினாலும் முடிக்கும் போது குரலில் உறுதி தொனித்தது. கெட்டிக்காரத்தனமாக பேசுவதாக நினைப்போ?
கவிதா, நன்றாக சிந்தித்து பார். நான் எப்போதாவது உன்னை காதலிப்பதாக கூறியிருக்கிறேனா? கல்யாணம் செய்து கொள்ள உடன்பட்டிருக்கேனா? ஒருபோதும் உன்னிடம் போலி உறுதிமொழிகளை நான் கொட்டியதே இல்லை. இதையெல்லாம் நான் கேட்காமலேயே நீங்கள் ஏன் சொல்ல வேண்டும்? குற்ற உணர்வுதானே? வேறு என்ன? அவன் விக்கித்து போனான். கவிதா இப்படி ஒரு வழக்கறிஞர் கேள்வியை கேட்டு தன் திருட்டுத்தனத்தை வெளிக்கொணர்வாள் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. உன் உடல்தான் எனக்கு வேண்டும். அதுவும் என் மனைவி வரும் வரைதான் நீ தேவை. இடைக்கால ராணியாக இருந்தால் போதும் என்று அப்போதே சொல்லியிருக்கலாமே. அப்போது இந்த உத்தம குணம் என்னவாயிற்று? கவிதா அவனுக்கு மிக அண்மையில் வந்து அழுத்தமாக கேட்டாள். அது வந்து முயன்றேன், முடியவில்லை. அதற்கு வாய்ப்பே இல்லாமல் போய்விட்டது. நீயும் சற்று விழிப்பாய் இருந்தாய். அவன் முடிக்கவில்லை. பலார் என்று அவன் தலை சுற்றியது. அவன் கன்னத்தை தாக்கியது ஒரு பெண் கரம் தானா? இரும்பு குண்டு ஒன்று பொறியில் அடித்தது போல் கலங்கி போனான். பாவி, என்னோடு ஏன் பழகினாய்? ஆசை என்ற விதைகளை தூவி காதல் செடியை ஏன் வளர்த்தாய்? என் பரிசுத்தமான அன்பு உனக்கு மலிவாக தோன்றியதா? வாய்ப்பு கிடைக்கும் போது அனுபவிப்போம் என்ற அற்ப புத்திதான் தோன்றியதா? அப்படி ஒரு வேசித்தனம் என் தோற்றத்தில் தெரிகிறதா? நான் ஒரு குடும்ப பெண்ணாக தோன்றவில்லையா? எச்சில் இலையாகத்தான் தோன்றினேனா? சொல், என் முகத்தை பார்த்து சொல். சீன கோயில் மதுரையாய் முழங்கியது. அவளை ஏறிட்டு நோக்கும் சக்தி கூட இல்லாமல் ஒரு புழுவாய் கூனி குறுகி தடுமாறி நடந்தான் அமுதன். கவிதாவின் கண்களை நீர் திரையிட்டது.